ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு எல்லாவித துன்பங்களையும் தீர்க்கும். இரண்யன் என்ற அசுரர் குலத் தலைவன் பரமனை நோக்கி சாகா வரம் வேண்டி தவம் செய்தான். கடும் தவத்தின் பயனாக பரமனிடமிருந்து தேவர், மனிதர், விலங்குகள் முதலிய யாவராலும் பகலிலோ அல்லது இரவிலோ வீட்டின் உட்புறத்திலோ அல்லது வெளிப்புறத்திலோ எவ்வித ஆயுதங்களினாலோ தமக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற அரிய வரத்தினை பெற்றான். தன்னை எதிர்ப்பார் யாருமின்றி தானே கடவுள் என கூறிக்கொண்டு தன்னையே கடவுளாக வணங்க வேண்டும், மற்ற யாரையும் தெய்வமாக தொழக்கூடாதென கூறி கொடுமையான ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு பிறந்த மகன் பிரகலாதன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும் வேளையிலேயே நாரத முனிவர் மூலம் திருமால் உபன்யாசம் கேட்டு சிறந்ததொரு பரந்தாமன் ம பக்தனாய் பிறந்தான். எந்த நேரமும் நாராயணன் நாமம் சொல்லி வளர்ந்தான். இதனைக் கண்ட இரண்யன் கடும் கோபம் கொண்டான். எவ்வளவு சொல்லியும் தன் நாமம் சொல்லாத பிரகலாதனை தன் மகன் என்று பாராமல் பல வழிகளில் அழித்திட முயன்றான். பரந்தாமனின் அருளால் அனைத்திலிருந்தும் தப்பிய பிரகலாதனை நோக்கி, எங்கே உன் நாராயணன் என கேட்க, பிரகலாதனோ என் நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். கோபம் கொண்ட இரண்யன் அருகில் இருந்த தூணை தன் கதை கொண்டு தாக்க அதிலிருந்து நரசிம்ம உரு கொண்டு வெளிப்பட்டார் பரந்தாமன். இரண்யனது வரத்தினைப்படியே மனிதனாகவோ தேவராகவோ விலங்காகவோ இல்லது அனைத்தும் கலந்த கலவையாய் நரசிம்மமாய் வந்து இரவோ பகலோ இல்லாத அந்தி நேர எவ்வித ஆயுதங்களுமின்றி தன் நகத்தினை கொண்டு வீட்டின் உள்ளும் இல்லாத வெளியும் இல்லாத வாசற்படியில் வைத்து இரண்யனை வதம் செய்தார். அசுரனின் குருதி குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோஷமானார். நரசிம்மத்தின் கோபம் தணிக்க வேண்டி தேவர்கள் அனைவரும் பரமனை நாட பரமன் சரபேச பறவை உரு கொண்டு வந்து நரசிம்மத்தின் கோபம் தணித்தார். இவ்வாறு பிரகலாதன் மற்றும் தேவர்களது நடுக்கத்தினை தீர்த்ததால் இவர் நடுக்கத்தீர்த்த பெருமான் என்றனர். இந்த சரபேசரின் தோற்றம் மிகவும் விசித்திரமானது. மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவைதான் சரபேஸ்வரர். தங்க நிற பறவையின் உடலும் மேலே தூக்கிய இரண்டு இறக்கைகளும் நாலு கால்களும் மேலே தூக்கிய நிலையிலும் நாலு கால்கள் கீழேயும் மேலே தூக்கிய ஒரு வாலும் தெய்வீக தன்மை கொண்ட மனித தலையும் அதில் சிங்க முகமும் கொண்ட ஒரு விசித்திர பிறவியாக உருமாறினார். இந்த அபூர்வ பிறவி தோன்றியதும் போட்ட சப்தத்தினால் நரசிம்மர் அடங்கியதாய் சொல்வார்கள். சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவை மூன்றும் கண்களாகவும் கூர்மையான நகங்களோடு நாலு புறமும் சூழும் நாக்கோடும் காளி, துர்கா ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாய் பறந்து பகைவர்களை அழிக்கும் இந்த சரபேஸ்வரரை பட்சிகளின் அரசன் என்றும் சாளுவேஸ்வரன் என்ற திருநாமத்துடனும் குறிப்பிடுகின்றனர். இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் ஸ்ரீ பிரத்யங்கிரா மற்றும் ஸ்ரீ சூலினி. இதில் ஸ்ரீ தேவி பிரத்யங்கிரா சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியதாகவும் இவள் உதவியுடன் தான் நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்கியதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றது. காஞ்சி புராணத்தில் நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்க பரமசிவன் வீரபத்திரரை அனுப்பியதாகவும், நரசிம்மம் ஆனதும் வீரபத்திரரை கட்டி போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்ததாகவும், அந்த சமயம் சிவன் ஒரு ஜோதி ரூபமாக வீரபத்திரர் உடலில் புகுந்ததாகவும், உடனே சரபேஸ்வரராக வீரபத்திரர் உருமாறி நரசிம்மத்தை அடக்கியதாகவும் கூறுகிறது. லிங்க புராண குறிப்புகளும் இவ்விதமே குறிப்பிடுகிறது. எப்படி இருந்தாலும் சரபேஸ்வரரின் சக்தி அளவிட முடியாதது. சத்துருகளால் ஏற்படக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றிற்கும் மட்டுமில்லாமல் இவரை தரிசித்து முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தித்து வந்தால் எல்லா விதமான நோய்களையும் தீர்த்து வைப்பார். நரசிம்ம கர்வ பஞ்சகமூர்த்தி என்றும் குறிப்பிடுகின்றனர். தற்சமயம் காணப்படும் சரபர் மூர்த்தங்கள் யாவும் பிற்கால சோழர்கள் காலத்தில் வந்தவை எனவும் சொல்கின்றனர். பழைய தஞ்சை மாவட்டத்தில் இருந்த தாராசுரம், திருபுவனம் போன்ற ஊர்களில் உள்ள கோவில்களில் சரபேஸ்வரரின் சிற்பங்கள் காணப்படுகிறது. இவரை வந்து இவரோட கவசத்தை நம்ம வந்து படித்தோம்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீருன்றதை இப்போ வரிசையாக பார்ப்போம். நம்மளுக்கு வீட்டில் இருக்கும்போது வந்து சில பேருக்கு வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் போகும்போதும் ஒரு மாதிரி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கவசத்தை படிச்சுட்டு போனோம்னா அந்த பயம்லாம் நம்மளுக்கு வந்து அவர் வந்து அவர் அந்த பயத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வந்து எதுக்கு திருமண தடை வந்து இருந்துகிட்ருக்குன்னு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம இந்த கவசத்தை படிச்சுக்கிட்டே வந்தோம்னா திருமண தடையெல்லாம் நீங்கி நம்மளை நல்லது வந்து நம்மளுக்கு நடத்தி வைப்பார். அதுக்கடுத்து வந்து பெண்கள்லாம் வெளியில் போகும்போது வந்து இப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. ஹாஸ்டலுக்கு அனுப்புறதுக்கு, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு, வெளியில் போகும்போது தனியாக வெளியில் போகும்போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பசங்களையும் வெளியில் அனுப்பும்போதும் பயம் இருந்துகிட்ருக்கு. அப்போ வந்து இந்த கவசத்தை நம்ம வந்து படித்தோம்னா நம்மளுக்கும் ஒரு தைரியம் இருக்கும். பாப்பா பிள்ளைங்களையும் படிக்க சொன்னோம்னா அவங்களுக்கும் வந்து ஒரு தைரியமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் இந்த கவசத்தை படித்தா. அதுக்கடுத்து வந்து சில வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது தைரியம் இருக்காது, ஒரு மாதிரி பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பயும் இந்த கவசத்தை வந்து நம்ம வந்து படித்தோம்னா, இந்த சக்தி வாய்ந்த கவசத்தை படித்தோம்னா நம்மளுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். அந்த கவசத்தை இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து ஸ்ரீ கவச ஜாலிசர் இயற்றிய வந்து பீஜாச்சரங்கள் நிறைந்த சக்தி வாய்ந்த இந்த கவசம் வந்து நம்மளுக்கு எல்லா விதமான கஷ்டத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணி தரும். என்ன கவசம்னு இப்போ நான் சொல்கிறேன். உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, ஹரஹர என சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே, சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே, கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே, பரம்பொருளே சரபேசா வாலி வாலியே. இந்த திவ்ய கவசத்தை இப்போது சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே இதன் மகிமை நீங்கள் உணரலாம். அது மாத்திரம் இல்லை, பல பேரை வந்து இந்த கவசம் வந்து காப்பாற்றிருக்கு. அந்த அளவுக்கு வந்து இது வந்து சக்தி வாய்ந்த கவசம். அதுக்கப்புறம் வந்து பில்லி சூனியம் ஏவல்னு சொல்லிட்டு பண்ணிட்டு எல்லாரும் வந்து நல்லவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இன்டைரக்டாக மோதிக்கிட்டு டைரெக்டாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி நம்மளுக்கு தொல்லை கொடுக்கும்போது இந்த கவசத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு நம்ம கையில் வந்து எழுதி வந்து நம்மளோட பாக்கெட்லேயோ நம்ம பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த மாதிரி வந்து கொடியை வந்து இது நிறையா பிரச்சனைகள்லேருந்து நம்மளை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கலாம் இந்த கவசத்தை படிச்சுக்கிட்டோம்னா. அது மாத்திரம் இல்லை, இந்த ப கவசம் வந்து நிறையா பிரச்சனைகளை வந்து நம்மளுக்கு தீர்த்து தரும். இதை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம். இன்னொன்று எழுதி நம்ம பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து அது வந்து நல்ல பாதுகாப்பாக இருக்கும். திரும்பியும் ஒரு தடவை சொல்கிறேன் இந்த கவசத்தை. உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, அரஹர என சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாளுவேசா என்றே. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாலி வாலியே. இந்த இந்த ஸ்லோ இந்த இதை இப்போ ஸ்லோகத்தை நிச்சயமாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து நம்ம வந்து எல்லாம் நிம்மதியாக இருக்கலாம். ரொம்ப நன்றி.